அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அவனுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் சூரா அல் அராஃப் என்ற 7வது அத்தியாயத்தில் நேர்வழி பெற்றவர்கள் வழிகேட்டை அடைந்த மக்களை தரம் பிரித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு வசனத்திலே சொல்லுகிறான், ஃபரீக்கன் ஹதா வ ஃபரீக்கன் ஹக்கா அலைஹிமு தலாலா. சில கூட்டங்கள் இருக்கிறார்கள், அவர்கள் நேர்வழியை அடைந்து கொண்டார்கள். சிலர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு வழிகேடு அவர்கள் மீது உறுதியாகி விட்டது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அத்தகைய வழிகேடு உறுதியாகப்பட்ட அந்த மக்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு அவர்கள் ஷைத்தானை தங்களுடைய உற்ற தோழர்களாக தேர்வு செய்து கொண்டார்கள். வயஹ்சபுஹும் அன்னஹும் முஹ்ததூன். ஆனால் அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் தாங்கள் நேர்வழியில் இருப்பதாக. வழிகட்ட ஒரு கூட்டம் இருக்கிறது, அல்லாஹ்வை விட்டுவிட்டு ஷைத்தானை தங்களுடைய பொறுப்புதாரிகளாக ஏற்று அவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஆனால் அவர்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் நேர்வழியில் இருக்கிறோம், நாங்கள் நேரிய சிந்தனையில் நேரிய பாதையில் பயணிக்கிறோம் என்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்களாக ஒரு கூட்டம் வாழ்வார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் எல்லோருமே தாங்கள் பாவிகள் என்று உணர்ந்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சிலர் உணர்ந்து வைத்திருப்பார்கள், நம்ம பாவம் செய்கிறோம், மறுமையில மாட்டிக்கொள்வோம், நம்ம குற்றவாளி தான் அப்படிங்கிற எண்ணத்தோடு பாவம் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஒரு சில சாரார்களுக்கு தெரியாது நாளை மறுமை நாள் வரை அவர்கள் பாவம் செய்து கொண்டிருந்தார்கள் என்றும் தங்களுக்கு தண்டனைகள் கிடைக்கும் என்றும் இறைவனுடைய அருளை விட்டும் அவர்கள் தூரமானவர்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதே போன்று சூரா ரூம் என்கிற 30வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், குல்லு ஹிஸ்பிம் பிமா லதைஹிம் ஃபரீஹுன். உலகத்தில் வாழுகிற எல்லா கூட்டமுமே தங்களிடத்தில் இருக்கக்கூடிய காரியத்தை கொண்டு மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம தான் சத்தியத்தில் இருக்கிறோம், சத்தியத்தை சரியான முறையில் பேசக்கூடியவர்களாக நாம தான் இருக்கிறோங்கிற எண்ணத்தில் எல்லா மக்களும் இருக்கிறார்கள். சத்தியத்தில் இருப்பவர்களும் அந்த சிந்தனையில் இருக்கிறார்கள், அசத்தியவாதிகளும் அந்த சிந்தனையில் இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறான்.
அப்ப தன்னை நேர்வழி என்று ஒருவர் அடையாளப்படுத்துவதனால் மட்டும் அவர் நேர்வழி பெற்றவராக இருக்க முடியாது. நான் நல்லவன், என்னை போன்று யாரும் பரிசுத்தவான்கள் கிடையாது, நான் தான் நேர்வழி பயணிக்கிறேன் என்று ஒருவன் சொல்வதால் மட்டும் அவன் நேர்வழி பெற்றவனாக இருக்க முடியாது என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. அது மட்டுமில்லாமல் சூரா நஜ்ம் என்கிற 53வது அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தவான்களாக எண்ணிக்கொள்ளாதீர்கள். நான் ரொம்ப நல்லவன், என்னை விட ஒரு யோக்கியன் உலகத்துல உண்டா என்று உங்களை நீங்கள் பரிசுத்தவான்களாக எண்ணிக்கொள்ளாதீர்கள். ஹுவ அஅலமு பிமனித்தக்கா, யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்கள் என்பது அவனுக்கு தெரியும், உலகத்தில் உள்ள மக்களுக்கு தெரியாது. உலகத்தில் உள்ள மக்களுக்கு வேண்டுமானால் நீங்கள் வேஷம் போடலாம், நீங்கள் உண்மையில் அல்லாஹ்வை பயப்படுகிறீர்களா இல்லையா என்பதை உங்களை படைத்து அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று அல்லாஹ் திருக்குரானிலே சொல்கிறான். அப்ப ஆராஃபிலே இடம்பெறக்கூடிய அந்த வசனம், சூரா ரூமிலே இடம்பெறக்கூடிய அந்த வசனம், சூரா நஜ்மிலே இடம்பெறக்கூடிய இந்த வசனம் எல்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்னவென்றால், நாம நேர்வழியில் பெற்றிருக்கிறோம் என்று நம்ம எண்ணுவதன் காரணத்தினால் நாம் நேர்வழி அடைய முடியாது. பல கூட்டம் நாளை மறுமையில் தாங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு வந்து நரகத்தை தங்களுக்குரிய பரிசுகளாக பெறக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். எனவே ஒரு ஈமான் கொண்டவருடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்ம நேர்வழியில இல்ல, அல்லாஹ் இனிமே தான் நமக்கு நேர்வழி தரணும், அல்லாஹ்விடத்தில் அந்த நேர்வழி எதிர்பார்ப்போம், நாம் பரிசுத்தமான வாழ்வை வாழல, அல்லாஹ் கிட்டதான் பரிசுத்தத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் நம்மை பரிசுத்தப்படுத்துவான் என்ற எண்ணத்தோடு தன்னை ஒரு பெருமையினுடைய அஸ்திவாரத்திலிருந்து உடைத்தெறிந்து பணிவினுடைய குணத்திலே நம்மை வைத்து நாம் இன்னும் நேரிய பாதை அடையவில்லை என்கிற எண்ணத்தோடு அதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுவது மட்டும்தான் நம்மை நாளை மறுமையில் வெற்றி பெற்ற அடியார்களில் ஒருவராக நம்மை ஆக்கும். நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு சூறாவை நமக்கு தொழுகையிலே கட்டாயப்படுத்துகிறார்கள். லா ஸலாத்தல் லிமன் லம் யக்ர பி ஃபாத்திஹத்தில் கிதாப், சூரா ஃபாத்திஹாவை ஓதாதவருக்கு தொழுகையே கிடையாது. நான் அதுல பிரதானமான பிரார்த்தனை என்ன? இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இறைவா எங்களை நேரிய பாதையிலே நீ வழி நடத்து. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன், அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழி, அவர்கள் உன்னால் கோபத்திற்கு ஆளாக்கப்பட்டவர்களும் அல்ல, உனது நேர்வழியில் இருந்து வழி புரண்டவர்களும் அல்ல என்று அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் மிக குறைந்த அளவு 17 முறை ஒரு நாள் கேட்கிறோம். ஒரு நாளைக்கு மிக மிக குறைந்த அளவு என்று எடுத்துக்கொண்டால் 17 முறை இந்த பிரார்த்தனை அல்லாஹ்விடத்தில் நாம் முன்வைக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாள் ரசூலுல்லாஹ் நமக்கெல்லாம் நேர்வழி கிடைச்சிருச்சு, இனிமே இதை கேட்காதீங்கன்னு சொன்னாங்களா?
ரசூலுல்லாஹ் கேட்காம இருந்தாங்களா? நான் நேர்வழியில் இருக்கிறேன், அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றானே, நபியே நீங்கள் நேரிய பாதையில் தான் இருக்கிறீர்கள் நல்லா சொல்லிட்டான், நான் ஏன் அந்த துவா செய்யணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் கைவிட்டாங்களா? அப்ப நபியை பொறுத்தவரை, ஏனைய நபிமார்களை பொறுத்தவரை, நல்லோர்களை பொறுத்தவரை மரணிக்கின்ற வரை நாம் நேர்வழியை தேடிக்கொண்டுதான் இருக்கிறோமே தவிர நேர்வழியில் நாம் பயணிப்பது கிடையாது. அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் அல்லாஹ்வுடைய கையில் மட்டும்தான் இருக்கிறது என்கிற பணிவு உள்ளத்தை வெளிப்படுத்துவதுதான் ஒரு ஈமான் கொண்டவருடைய பண்பாக இருக்கணும். ரசூலுல்லாஹ் இத்தனை வருஷமா நம்ம பிரச்சாரம் பண்றோம், இவ்வளவு ஆண்டுகள் நம்ம நிறைய நன்மையை சேர்த்துட்டோம், நம்ம மட்டும் தான் ஈமான் கொண்டிருக்கிறோம், அதனால என்ன அடிப்படை, நம்ம நேர்வழியை கேட்க வேண்டாம், நேர்வழியில நிலைத்திருக்கவாது கேட்போம், அப்படி வேணா கேட்டுக்குவோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போனாங்களா? நேர்வழியில் நிலைத்திருக்கவும் கேட்டார்கள் என்பது ஒரு புறம். ஆனால் தனக்கு இறைவன் நேர்வழி காட்டி என்பதை ஒவ்வொரு தருணமும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். மற்றொரு துவாவை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. இறைவா எங்களுக்கு நேர்வழியை தா, இறை அச்சத்தை தா, சுயமரியாதையை தா, செல்வத்தை தா என்று நபி அவர்கள் கேட்டார்கள். அப்ப அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நேர்வழியை கேட்ட இடங்கள் என்று எடுத்துக்கொண்டாலே ஏராளமான பிரார்த்தனைகளை, துவாக்களை நீங்கள் பார்க்கலாம். ரசூலுல்லாஹ்வுடைய மனநிலை என்னது? நம்மளை அல்லாஹ் தான் நேர்வழிப்படுத்தணும், நாம நேர்வழி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு மனநிலை. அப்ப இன்னைக்கு பல மக்களை, முஸ்லிமான மக்களை பார்க்கலாம், தங்களுடைய தவறுகள் தங்கள் கண் முன்னால் வராததற்கான காரணம் என்னவென்றால், நாம நேர்வழியில் இருக்கிறோம், நம்ம கிட்ட எந்த தப்பும் கிடையாது, இன்னும் நம்ம எல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம், மறுமையினால் எப்படி சொர்க்கம் பெறுவோம், இந்த சிந்தனை இருக்கல. இது உண்மையில நல்ல சிந்தனை. நாம நேர்வழி பெற்றிருக்கிறோம் என்ற சிந்தனை நல்லது. ஆனால் அது நமது குறைகளை கூட ஆய்வு செய்ய விடாமல் தடுக்கிறது என்றால் அது கெட்ட சிந்தனை. என் குறையை கூட நான் பார்க்க மாட்டேன், அது கூட என் கண்ணுக்கு தெரியாது என்றால் அது தீமையான பாவமான சிந்தனையாகத்தான் மார்க்கம் சொல்லுகிறது. எனவே இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிற ஒரு அடிப்படை தகவலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நேர்வழியில் பயணிக்கிறோமா இல்லையா என்பதை அல்லாஹ் அறிந்தவன். நாம் பாவத்தை கைவிட்டோமா இல்லையா என்பதை அல்லாஹ் அறிந்தவன். நாம் உண்மையில் அல்லாஹ்வுக்கு பயந்துதான் நடக்கிறோமா இல்லையா என்பதை அல்லாஹ் அறிந்தவன். இறைவா எங்களை நேர்வழியை நீ படுத்து, ஒவ்வொரு நேரத்திலும் நேர்வழி தவறிவிடாமல் எங்களை நீ பாதுகாத்து விடு என்பதை அல்லாஹ்விடத்தில் நாம் முறையிடுவதோடு நமது குறைகளை குறித்த ஒரு ஆய்வை எந்த நேரத்திலும் கண்ணோட்டத்தோடு நாம் இருக்க வேண்டும். யாராவது நம்மை பற்றி ஏற்படுத்தக்கூடிய குறைகளாக இருக்கலாம், அல்லது நமக்கு நாமே சில சீர்தூக்கி பார்க்கக்கூடிய சில சிந்தனைகள் நமது வாழ்வியலை நாம் வெளிப்படுத்துவதன் வாயிலாகத்தான் நமது குறைகளை நாம் சீர்படுத்திக் கொண்டு நேர்வழி பெற்ற மனிதர்களாக வாழ முடியும் என்ற இந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் வழிநடத்திய தலைமுறையில் ஆகச் சிறந்த நேர்வழி பெற்ற தலைமுறை சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இதற்கு முன்பு வாழ்ந்த எந்த ஒரு இரையச்சவாதிகளாக இருந்தாலும் சரி, தங்களுடைய குறைகள் யாராவது சொல்லி காட்டிவிட மாட்டார்களா, அதை சீர்திருத்தி விட மாட்டோமா, அல்லது நேர்வழி இன்னும் அதிகமாகி விடாதா என்ற எதிர்பார்ப்பு சிந்தனையோடு தான் தங்கள் வாழ்வை அமைத்தார்கள். அப்படித்தான் மரணித்தார்கள். இப்ப இந்த சிந்தனை என்றைக்கு உடைகிறதோ அன்றைக்கு நமது உள்ளத்திலே பெருமை என்பது ஆணிவேர் விட்டு அது ஆழ விருட்சமாக வளர்வதற்கு வடிகால் அமைத்துவிடும் என்பதை உணர்ந்து, பெருமை வளரக்கூடாது என்றால் நாமும் ஏதோ ஒரு வகையில் தவறுகளை பாவங்களை செய்யக்கூடியவர்கள் தான் என்ற அந்த மனநிலையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நபி அவர்களிடத்தில் அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள் ஒரு பிரார்த்தனை கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு துவாவை சொல்லித்தாருங்கள், அதை நான் தொழுகையிலும் வீட்டிலும் ஓதுவதற்கு பயனுள்ளதா இருக்கும், அப்படி ஒரு துவா சொல்லித்தாங்கன்னு கேட்கிறாங்க. இந்த உம்மத்துல ரசூலுல்லாவுக்கு அடுத்து ஒரு நல்லவர்னா அது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அதுல மாற்றம் இல்லையே. இன்னும் 1000 வருஷம் இந்த உலகம் வாழட்டுமே, இன்னும் கோடி நல்லவர்கள் உலகத்தில் இறையச்சவாதிகள் தோன்றட்டுமே, அபூபக்கருக்கு நிகர வர முடியாது. உமரே வர முடியலையே, அபு உபைதா அல் ஜர்ராஹ் ரதியல்லாஹு அவர்களாலே வர முடியலையே, உஸ்மான் அலி ரதியல்லாஹு அன்ஹுமாவாலே வர முடியலையே. அபூபக்கருக்கு நிகர் அபூபக்கர் தான். அந்த அளவிற்கு ஒரு இறையச்சவாதி, பேணுதல் மிக்கவர். அவர் நபிகளார்ட்ட வந்து கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு ஒரு துவாவை சொல்லித்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நபியே, அதாவது அபூபக்கரே, நீங்கள் இந்த துவாவை அல்லாஹ்விடத்தில் உங்கள் தொழுகையிலும் கேளுங்கள், வீடுகளிலும் கேளுங்கள். அல்லாஹும்ம இன்னி லலந்து நஃப்ஸில் லுல்மன் கசீரன், யா அல்லாஹ் எனக்கு நானே அதிகம் அநீதி இழைத்து விட்டேன். அல்லாஹும்ம இன்னி லலந்து நஃப்ஸில் லுல்மன் கசீரன் வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்த மின் இன்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். யா அல்லாஹ், நான் எனக்கு நானே அதிகம் அநீதி இழைத்து விட்டேன். அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன அநியாயம் பண்ணாங்க? அல்லாஹ்க்கு செஞ்சாங்களா? இஸ்லாத்துக்கு செஞ்சாங்களா? குடும்பத்தாருக்கு சமுதாயத்துக்கு செஞ்சாங்களா? ஒரு அநியாயத்தை நீங்க பார்க்க முடியுமா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கையில ஒரு அநியாயத்தை நீங்க பார்க்க இயலுமா? அப்படி பார்க்க முடிந்த ஒரு நபரத்தை ரசூலுல்லாஹ் அடுத்த தன்னுடைய ஹிலாஃபத்துக்குரிய நபராகவும் தன்னுடைய உச்ச தோழராகவும் தேர்வு செய்து விட்டு போனாங்களா? கிடையாது. ஆனா ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லி தருகிறார்கள், நான் எனக்கு நானே அதிகம் அநீதி இழைத்து விட்டேன் என்பதை அபூபக்கரே நீங்கள் கேளுங்கள். இந்த சிந்தனை வரணும். கண்டிப்பாக நாம் அறியாத விதத்தில் பல பாவங்களை செய்திருப்போம். அது நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களாக இருந்தாலும் அறியாபுரத்தில் சில தவறுகளை தீமைகளை நாம் விட்டு விட்டு வந்திருப்போம். அதை மன்னிக்கிற அதிகாரம் அல்லாஹ்ட்ட இருக்குது. நாம அதை சீர்தூக்கி பார்க்கிற நான் ரொம்ப நல்லவங்கிற எண்ணத்தோடு மௌத்தாயிட்டோம் அப்படின்னா பெருமை வளருகிற இடம் உண்டாகிற இடம் இதுதான் என்பதை நபி அவர்கள் நமக்கு உணர்த்துகிறார்கள். எனவே எந்த நேரத்திலும் சரி, நான் நேர்வழி பயணிக்கிறேனா என்று கேட்டால் கேள்விக்குறிதான். அல்லாஹ்விடத்தில் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்ற மனநிலையோடு நாம் உண்மையில் இரையச்சவாதிகளை இல்லை, இரையச்சத்திற்கு முயற்சி செய்பவர்கள். நாம் நேர்வழியில் இருப்பவர்கள் இல்லை, நேர்வழியினுடைய பாதை தேடக்கூடியவர்கள். அல்லாஹ்தான் அந்த நேர்வழி தர வேண்டும், அந்த இரையச்சத்தை தர வேண்டும், அத்தகைய நேர்வழியோடு மரணத்தையும் தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையால் முன்வைப்போம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.